இப்ப சொல்லுங்க, உங்க அம்மா உங்ககிட்ட ஹோம்வொர்க்க முடிச்சிட்டியா இல்ல வீட்டு வேலை ஏதாவது செஞ்சியான்னு கேட்டாங்கன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? உங்க பதில் என்னவா தெரியுமா இருக்கும்? எனக்கு டைம் இல்லம்மா. ஆனா இப்படி சொல்றது ரொம்ப ரொம்ப தப்பு. உங்க வேலைகளை நீங்க முன்கூட்டியே பகிர்ந்துகிட்டு அதுல எது முக்கியமானதுன்னு தெரிஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியமான வேலைக்கு முதல்ல ப்ரையாரிட்டி கொடுக்கணும். வேலைய நாளைக்கு செய்யலான்னு தள்ளி போடவே கூடாது. நாளைக்கு செய்யணுங்கிற வேலைய இன்னைக்கே செய்யுங்க. ஒருவேளை இன்னைக்கு செய்யற வேலையா இருந்தா அதை இப்பவே செய்யுங்க. இல்லன்னா இந்த கதையில வர மாதிரி நீங்க ஒரு பெரிய வெகுமதிய என்னைக்காவது ஒரு நாள் இழக்க வேண்டி வரும்.
நேரம் தவறாமை. மனுவும் போஸும் நண்பர்கள். அவங்க எப்பவும் படிப்புலையும் விளையாடுறதுலயும் சரிசமமா இருந்தாங்க.
போஸ், பள்ளிக்கூடத்துக்கு ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சு. நீ வரியா இல்லையா?
இதோ 2 நிமிஷத்துல வந்துடுறேன். என்னோட காலணிகளை போட்டுக்கிட்டு இருக்கேன்ல.
மனு தன்னோட எல்லா வேலைகளையும் நேரம் தவறாம தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தான். ஆனா போஸ் கொஞ்சம் சோம்பேறி. தன்னோட எல்லா வேலைகளையும் அவன் தள்ளி போட்டுக்கிட்டே வந்தான்.
போஸ், அறிவிப்பு பலகைய பாத்தியா? அடுத்த வாரம் ஒரு போட்டி நடக்க போகுது. அதோட தலைப்பு என்னன்னு உனக்கு தெரியுமா?
நான் இன்னும் அறிவிப்பு பலகைய பார்க்கல. அப்படி என்ன முக்கியமான விஷயம் சொல்லு.
அது கிரிக்கெட்டை பத்தினது. அதுல ஜெயிக்கிறவங்களுக்கு என்ன பரிசுன்னு உனக்கு தெரியுமா? கிரிக்கெட்டுக்கு தேவையான பொருட்கள்.
ஓ, கிரிக்கெட்டுக்கு தேவையானதா? ஓ, அப்படின்னா நான் இந்த போட்டியில கலந்துக்கிறேன்.
நானும் தான். நாம கிரிக்கெட் விளையாட்டை பத்தி 2 பக்கத்துக்கு கட்டுரை எழுதி நாம அதை அடுத்த வாரம் திங்கக்கிழமைக்குள்ள கொடுக்கணும்.
ஓ, திங்கக்கிழமையா? அதுக்கு இன்னும் 5 நாள் இருக்கே, நிறைய நேரம் இருக்கு.
ஆனா நாம அதுக்கு கட்டுரைகளை சேகரிக்கணும். அதனால நாளைக்கு நூலகத்துக்கு போகலாம், சரியா?
மறுநாள்
போஸ், வா, நாம நூலகத்துக்கு போகலாம்.
இல்ல, நான் விளையாட போறேன். சனிக்கிழமை விடுமுறை நாள். நான் அன்னைக்கு நூலகத்துக்கு போய்க்கிறேன். நீ போயிட்டு வா. என்ன
மனு கிரிக்கெட்டை பத்தி ஒரு கட்டுரையை எழுதி வெள்ளிக்கிழமையே கொடுத்துட்டான். ஆனா போஸ் திங்கக்கிழமை எழுதி கொடுத்தா போதும்னு நினைச்சிட்டு இருந்தான். திங்கக்கிழமை அன்று
போஸ், வா, பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆயிடுச்சு.
மனு, நீ கிளம்பு. நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு லேட்டா தான் வருவேன்.
அதனால மனு பள்ளிக்கு கிளம்பிட்டான். போஸ் பள்ளிக்கு அரை மணி நேரம் தாமதமா தான் வந்தான். தன்னோட கட்டுரைய அவசரமா ஆசிரியர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தான்.
அந்த புக்கை என் டேபிள் மேல வச்சுட்டு நீ இப்ப கிளாஸ் ரூமுக்கு போலாம்.
அன்னைக்கு சாயந்தரம்
போஸ், இங்க வா.
நீ தாமதமா கொடுத்ததுனால உன்னோட கட்டுரைய என்னால ஏத்துக்க முடியாது. உண்மைய சொல்லணும்னா மனுவோட கட்டுரைய விட உன்னோடதுதான் அற்புதமா இருந்தது. மனு, நீதான் முதல் பரிசு ஜெயிச்சிருக்க. போஸ், நீ கட்டுரைய நேரத்தோட கொடுத்திருந்தேன்னா நிச்சயமா நீ எழுதின கட்டுரைக்கு தான் பரிசு கிடைச்சிருக்கும்.
மன்னிச்சுக்கங்க டீச்சர்.
இப்பவாவது உன்னை நீ சரி செஞ்சுக்க. உன் வேலைகளை நேரம் தவறாம தொடர்ந்து செய்ய பழகிக்க.
இத பத்தியெல்லாம் நினைச்சு நீ கவலைப்படாத போஸ். இனிமே நீ எந்த வேலையையும் தாமதப்படுத்தாம செய்யணும், சரியா? நான் என் பரிசை உன்னோட பகிர்ந்துக்கிறேன். வா, நாம போகலாம்.
அன்னையிலிருந்து போஸ் நேரம் தவறாம இருந்தான். இது அவனை பெத்தவங்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுத்தது.